ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது உடல் அசையாமல் அழுங்காமல் குலுங்காமல் இருந்தால் நோய்களின் கூடாரமாக குடோனாக உடல் மாறிவிடும். தினமும் ஏதாவது ஒரு வேலையை உடலுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். அல்லது தினமும் 20 நிமிடம் நடக்க வேண்டும். அதாவது இரைப்பை, பித்தப்பை, சிறுநீரகப்பை, மலப்பை, விந்துப்பை, கர்ப்பப்பை இந்த 6 வகையான உறுப்புகளின் பைகளின் மெரிடியன், அதாவது சக்தி ஓட்டம் உடலின் மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும். அதாவது எந்தெந்த உறுப்புகளின் பாதையில் சக்தி ஓட்டம் குறைந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அந்தந்த உறுப்புகளின் கழிவுகள் அந்தந்த உறுப்புகளின் பையில் தங்கிவிடும். உடலில் உள்ள கழிவாக இருந்தாலும் உடலில் தங்கினால் அது எந்த கழிவாக இருந்தாலும் நோயால் அவதிப்பட்டே ஆக வேண்டும். உடல் ஆரோக்கியம் கட்டாயம் பாதிக்கப்படும். நமது உடலில் நிணநீர் சுரப்பி என்று உள்ளது. இந்த சுரபி நீர் இரத்தத்தை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் ஒரு கண்டெய்னராக ஆகும். ஆனால் இந்த சுரபி நீர் உடலில் சுரக்க வேண்டும் என்றால் உழைப்பாலும் உடல் அசைவாலும் தான் சுரக்கும். விரல்கள், மூட்டுக்கள், விரல் சந்துகளில் இந்த நீர்கள் சுரக்கும். ஆகையால் இந்த சுரப்பு நீர் சுரக்க வேண்டும் என்றால் உடல் உழைப்பு, அசைவு தேவை. அல்லது டான்ஸு, ஆட்டம் பாட்டம் என்று குதிக்கலாம். நீச்சல் தெரிஞ்சால் தினமும் நீச்சல் அடிக்கலாம். ஏதாவது ஒரு வழியில் உடலுக்கு தினமும் வேலை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக பாயும். அது நிணநீர் சுரபி சுரந்தால் மட்டுமே நன்றாக அனைத்து பகுதிகளிலும் இரத்தம் பாயும். ஆகையால் உடல் உழைப்பு என்பது மிக முக்கியம் என்பது தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்களாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. கை கால் அசைவு, வெயிட்டு தூக்கிறது, இந்த மாதிரிலாம் இருப்பதனால அவங்க தனிப்பட்ட முறையில் உடற்பயிற்சிங்கிறது தேவையில்லை. மற்றபடி வீட்டு வாசலை விட்டு இறங்கியவுடன் அவர்கள் டூ வீலரில் காரிலையும் பயணம் செய்பவர்கள், அவர்களுக்கு உடல் உழைப்பு இல்லை. அதே போல் ஏசியில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் உடல் உழைப்பு அவ்வளவாக இல்லை. இவர்களெல்லாம் கட்டாயம் நடைப்பயிற்சி செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு கொண்ட டான்ஸ் ஆடலாம். எந்த வழியிலேயாவது கை கால்கள் அசைவு, உடல் அசைவு, வேகமாக நடப்பது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் உடல் அசைவு கட்டாயம் தேவை. அப்படி இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 6 உறுப்புகளின் பைகள் அந்த வழியாக போகக்கூடிய கழிவுகள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறிவிட வேண்டும். இல்லை என்றால் உடலிலே அந்த உறுப்புகளுக்கு தேவையான கழிவுகள் அனைத்தும் தங்கி, பாதைகளில் தங்கி உடலில் நோய்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஆகையால் உடல் உழைப்பு எந்த வகையிலையும் நாம் செய்து காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே மனம் சந்தோஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.